Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
என்னுடைய ஆஃபீஸில் என்னை தவிர எல்லாரும் கார் வாங்கிட்டாங்க, அல்லது இன்றைக்கி ஒரு கார் கூட இல்லைன்னா என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது உங்களுடைய தேவையை விட மற்றவங்களுடைய நிர்பந்தம்.
ம். ம்.
நான் சொல்கிறது வந்து நிர்பந்தத்துக்காக வாங்காதீங்க. என்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, ஓகேங்களா?
ம்.
காருடைய விலை பத்து லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா முன்பணத்தை கொடுத்துட்டு ரிமைனிங் எயிட் லேக்ஸ் லோன் எடுத்துட்டு அந்த லோனுக்கான மணியை நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து மாதம் மாதம் கொடுத்துருவேன். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. என்னை பொறுத்தவரையும் கடன் நல்லது, ஓகேங்களா? ஆனால் என்ன கடன் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது.
ம்.
அந்த கடன் வந்து யூஸ்ஃபுல்லான கடனாக இருந்ததுன்னா, என்கிட்ட மணி இருக்குது, அது அதை விட I have a better alternative அப்படின்னு சொன்னதுன்னா கடன் வாங்கலாம். இன்றைக்கி பிஸ்னஸ் மேன் எல்லாருமே கடன் வாங்காமல் யாராவது பிஸ்னஸ் பண்ணுறாங்களா? இப்போ கடன் வந்து கெடுதல் அப்படின்னதுன்னா ஒரு பிஸ்னஸ் மேனுமே இருக்க மாட்டாங்க, பிஸ்னஸ் மேன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் வராது, கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து அது பேர் என்ன, ஜப்பானில் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு வந்து மார்க்கெட்டே மூவே ஆகலை, இந்தியாவில் எப்போ வேணாலும் வரலாம். See, India is different than other countries, number one. Number two வந்து மீட் பண்ணக்கூடிய எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஐடி வேலை எப்போ போகும்னே தெரியாது, பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இருபது வருஷம் ஹவுசிங் லோன் எடுக்கிறாங்க. எப்படி இருபது வருஷம் ஹவுசிங் லோன் எடுக்க முடியும்? ஜாப் செக்யூரிட்டி இல்லை, ஜாப் நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் இருபது வருஷம் லோன் எடுத்துக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க?
ரீசென்ட்டா கார் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசையாவே இருக்கு. அண்ட் அது ஒரு பேசிக் நீடாவே மாறிடுச்சு. எப்படி வந்து ஒரு பைக் இல்லன்னா வெளிய போ முடியாது அப்படின்ட்டு இருக்காங்களோ, நெறைய பேர் கார் இல்லன்னா வெளிய போக முடியாது அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க இப்போ ரீசென்ட் டேஸ்ல. ஸோ கார் அஃபோர்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ மினிமம் சேலரி இருக்கணும்? அ அதுல நம்ம savings போக நம்ம எவ்வளோன்ட்டு காருக்கு எடுத்து வைக்கலாம்?
சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அதாவது காருங்கிறது வந்து உங்களுடைய தேவையா விருப்பமா?
ம்.
எப்போதுமே ரெண்டு விஷயம் இருக்குது லைஃப்பில் வந்து, ஒன்று வந்து தேவை, இன்னொன்று விருப்பம். புரியுதுங்களா? இப்போ தேவை அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அங்கேருந்து உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் டெய்லி போயிட்டு வரணும், கரெக்டாக?
ம்.
ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கம்யூட் பண்ணணும். அப்போ ஒன்று வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிற இடத்துல பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்போ அல்லது ஒரு மெட்ரோவோ அல்லது ட்ரெயினோ இருந்ததுன்னா you can easily commute. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா ஒரு டூ வீலர் அது இருந்ததுன்னா நம்ம போயிடலாம்.
ம்.
இது வந்து தேவைக்கான பொருட்கள்.
ஓகே.
ஆனால் அங்கே போகிறோம்ப்பா, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து கார் வச்சுருக்காங்க, நானும் கார் வச்சுக்கணும் அப்படின்னா இது வந்து விருப்பம். அப்போ அந்த விருப்பம், அப்போ நீங்கள் என்ன எல்லாருமே தேவைக்கு தான் வாழணுமா, யாருமே விருப்பத்துக்கு வாழக்கூடாதா அப்படின்னா அப்படி சொல்லலைண்ணா. இப்போ அந்த காரை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னதாதுன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இன்றைக்கி லோ எண்ட் காரே யாருமே வாங்குறதில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த car which are selling at the rate of five to six lakhs car வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் போகிறாங்க. மினிமம் யாராவது ஒருத்தர் கார் வாங்குறதுனா பத்து லட்ச ரூபா குறைஞ்சு கார் போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபா கார் போகிறீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா இன்றைக்கி அதை ஒரு இஎம்ஐயில் வாங்குறதாவே அடிச்சுக்கலாம். இஎம்ஐயில் வாங்குறதா இருந்ததுன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் முன்பணம் கொடுக்கணும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இந்த ரிமைனிங் எயிட் லேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த எயிட் லேக்ஸுக்கு வந்து ரஃப்லி அபவுட் ஒரு டென் பர்சன்டேஜ் வரையும் லோன் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு நீங்கள் அதை வாங்குறீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபா கிட்ட அதுக்கான மணி வந்து மந்த் ஆன் மந்த்து இருபதாயிரம் ரூபா கொடுக்கணும். அப்போ இருபதாயிரம் ரூபா காருக்கு, அதாவது இது ஒன்லி காரை ஹையர் பர்ச்சேஸில், அதை வந்து லோனில் வாங்குறதுக்கு மட்டும் இருபதாயிரம் ரூபா காருக்கு மட்டும் கொடுக்கறது.
ஓகே.
அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டுவர்ட்ஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸ். நாற்பதாயிரம் ரூபா வருஷத்துக்கு, மாதத்துக்கு மூணாயிரம் ரூபா. அது நீங்கள் வண்டி ஓட்டினாலும் சரி ஓட்டாட்டியும் சரி அது நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும். ஓகே, இப்போ வந்து அதை தவிர பெட்ரோல் ஆர் நீங்கள் வந்து ஈவி ஈவிலாம் பத்து லட்சத்துக்குலாம் உங்களுக்கு கிடைக்காது. இது பத் ஒரு பெட்ரோல் கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு என்னதுன்னா அதுக்கான பெட்ரோல் எவ்வளோ வருது. ஸோ நீங்கள் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, அங்கே போய் வண்டியை நிறுத்துறீங்க, திருப்பி வர்றீங்க அப்படின்னதுன்னா இது வந்து ரியலி ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஸோ இல்லை சார், நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து இது கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது வாங்குறதுனால எனக்கு எந்த விதமான தேவைகளையும் நான் குறைச்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்க தாராளமாக கார் வாங்கலாம். ஆனால் நான் வாங்குறதே ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் தான் சம்பளம் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து காரை வாங்கக்கூடாது.
ஓகே. இல்லை, இப்போ நான் முன்னாடியே savings பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, நாற்பதாயிரரூபா முப்பதாயிரரூபா வாங்குறவங்க, அவங்களுக்கான ஒரு பேசிக் நீடாக கார் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி ஒரு three lakhs four lakhs savings வச்சுருக்கேன் நான் நான் அது ஒரு இனிஷியல் அமௌண்ட்டாக போட்டுட்டு பேலன்ஸ் ஒரு சிக்ஸ் லேக்ஸோ அந்த மாதிரி ஒரு மினிமம் ரேட்டுக்கு நான் செகண்ட் ஹேண்ட்லேயோ இல்லை ஒரு நல்ல காரோ புதுசாகவே எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி லோன் போட்டு வாங்கலாம்.
இல்லை, அதான் நான் சொல்கிறேனே, இப்போ கார் வாங்குறது வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னதுன்னா வாங்குங்க. நீங்கள் வந்து just for the sake of என்னுடைய ஆஃபீஸில் என்னை தவிர எல்லாரும் கார் வாங்கிட்டாங்க, அல்லது இன்றைக்கி ஒரு கார் கூட இல்லைன்னா என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது உங்களுடைய தேவையை விட மற்றவங்களுடைய நிர்பந்தம் நான் சொல்கிறது வந்து நிர்பந்தத்துக்காக வாங்காதீங்க.
ஓகே
இப்போ தேவை, இப்போ எங்கள் வீ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெண்டு பசங்க இருக்கோம், ஒரு அம்மா இருக்காங்க. நாங்கள் ஊரில் வந்து இங்கேருந்து ஒரு பெங்களூரோ அல்லது ஏதாவது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும். அப்போ நாங்கள் நினச்ச உடனே டக்குன்னு நாங்கள் போகணும். அப்போ நாலஞ்சு பேர் இருக்கோம். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கார் இருந்ததுன்னா டக்குன்னு நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். இனிமேல் நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு பஸ்ஸுக்கெல்லாம் புக் பண்ணிவிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னதுன்னா, அங்கே வந்து ஒரு நீடு இருக்குது, அந்த தேவையை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா அவங்க வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். அதில் வந்து தப்பே கிடையாது. அதே சமயத்தில் அதை அஃபோர்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். எனக்கு தேவை இருக்குது, ஆனால் எனக்கு சம்பளமே வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபான்னா அவங்க வாங்கக்கூடாது. எனக்கு தேவை இருக்குது, அதே சமயத்தில் எனக்கு சம்பளமும் இருக்குன்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே பட் நான் இவ்வளோ தான் சேலரி வாங்குறேன், என்னோட சேலரி வந்து முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா அவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா நான் லோன் போட்டு வாங்குறது பெஸ்ட்டா, இல்லை லோன் போடாமல் savings பண்ணி வச்சு வாங்குறது பெஸ்ட்டா? லைக் எப்படி நான் வந்து அஃபோர்ட் பண்ணலாம்? இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வச்சும் கார் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் பீரியட் இருக்கும்?
இல்லை, நீங்கள் அதாவது என்னென்னா இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் car loan வந்து ஏழு வருஷம் வரையும் car loan தராங்க. அண்டு இன்றைக்கி ஒரு நைன் பர்சன்டேஜ்லேருந்து டென் பர்சன்டேஜ் தான் வந்து லோனுடைய இன்ட்ரெஸ்ட். ஸோ நீங்கள் வந்து ஆனால் இப்போ நீங்கள் கா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வச்சு நீங்கள் எடுத்து வச்சு வாங்க முடியல அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து லோனில் வாங்குறது பெட்டர். நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன்னா, இன் லோன் வந்து லோனுக்கு நம்ம பே பண்ணக்கூடிய ரேட் எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ இன்றைக்கி வந்து car loan ஏழு வருஷம் லோன், அதுக்கு நம்ம ஒம்பது பெர்சன்டேஜ் தான் பே பண்ணுறோன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லோனில் வாங்கலாம். இப்போ என்கிட்ட வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, ஓகேங்களா? காருடைய விலை பத்து லட்ச ரூபா. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னதுன்னா ரெண்டு லட்ச ரூபா முன்பணத்தை கொடுத்துட்டு இந்த ரிமைனிங் எயிட் லேக்ஸ் லோன் எடுத்துகிட்டு அந்த லோனுக்கான மணியை நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து மாதம் மாதம் கொடுத்துருவேன்.
ஓகே.
ஏன் அப்படின்னா நான் அந்த அது இந்த லோன் வந்து எனக்கு கிடைக்கிறது வந்து ஒம்பது பர்சன்டேஜ், வேற எனக்கு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னதுன்னா நான் என்னத்துக்காக அந்த லோனை நான் எடுத்துக்க கூடாது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம லோன் எடுத்தால் நமக்கு நம்ம தானே கட்டணும், நம்ம கடன் கட்டுறோம், அதை அதை விட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமாக ஜென்ரேட் பண்ணுறதா இருந்ததுன்னா லோன் எடுக்கிறது தப்பு இல்லை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, இது வந்து லோன் கடன் இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. என்னை பொறுத்த வரையும் கடன் நல்லது, ஓகேங்களா? ஆனால் என்ன கடன் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அந்த கடன் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான கடனாக இருந்ததுன்னா, என்கிட்ட மணி இருக்குது, அது அதை விட I have a better alternative அப்படின்னு சொன்னதுன்னா கடன் வாங்கலாம். இன்றைக்கி பிஸ்னஸ் மேன் எல்லாருமே கடன் வாங்காமல் யாராவது பிஸ்னஸ் பண்ணுறாங்களே? அப்போ கடன் வந்து கெடுதல் அப்படின்னதுன்னா ஒரு பிஸ்னஸ் மேனுமே இருக்க மாட்டாங்க, பிஸ்னஸ் மேன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க மாட்டாங்க.
ஓகேங்களா? அதே சமயத்தில் சார் தான் கடன் சொல்லி கடன் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு ஐஃபோன் வாங்குறது அல்லது ஒரு ஃபாரின் டூர் போகிறது அப்படின்னதுன்னா அது தப்பு. நான் என்ன சொல்கிறேன், கையில் மணி இருக்குது, இதுக்கு பதிலாக பணத்தை இங்கே கொடுக்கணுமா, அதை விட பெட்டராக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொன்னதுன்னா இந்த கடன் நல்லது. அதாவது குட் டெட் பேட் டெட், அது வந்து டெஃபினட்டாக இது. அதை விட்டு சில பேர் வந்து டெட் ஃப்ரீ லைஃப் தான் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் அப்படின்லாம் ஒரு டயலாக் சொல்லுவாங்க. இதெல்லாம் டயலாக் நல்லா இருக்குமே ஒழிய ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் பாசிபிளே கிடையாது.
எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இப்போ ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு எப்படி வரும்? நான் எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும்ல எனக்கு. இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டை நான் வந்து எனக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது.
ஆமாம். சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன், காருடைய விலை வந்து பத்து லட்ச ரூபாய். அந்த பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? நான் எனக்கு ரெண்டு ஆப்ஷன். இப்போ நான் பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதுன்னா கார் வந்துடும். Okay, this is the easiest way to exchange. நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டு லட்ச ரூபாய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு, which is a mandatory, இந்த ரிமைனிங் எயிட் லேக் இருக்கு இல்லையா, அந்த எயிட் லேக்கை வச்சுட்டு அங்கேருந்து மாதம் மாதம் இதுக்கு எவ்வளோ ஒரு பதினஞ்சாயிரம்னு வச்சுங்க, அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டே வரேன். அப்படி எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த எட்டு லட்சத்துலேயே அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னதுன்னா எனக்கு கையில் வந்து அந்த ஏழு வருஷம் முடியும் போது ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எனக்கு நிற்கும். இது வந்து ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி நான் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா வச்சுருக்கேன். அதோட இந்த எட்டு லட்சத்தையும் போட்டேன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபா. இப்போ அந்த இருபத்தி மூணு லட்ச ரூபாலேருந்து மாதம் மாதம் நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னதுன்னா அந்த இருபத்தி மூணு லட்சமும் கொஞ்சம் வளரும். அதே சமயத்தில் ஏழு வருஷத்தில் எனக்கு காரும் சொந்தமாயிடும். இங்கே வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரிட்டர்ன் வருமா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் வராது, கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து அது பேர் என்ன, ஜப்பானில் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு வந்து மார்க்கெட்டே மூவே ஆகலை, இந்தியாவில் எப்போ வேணாலும் வரலாம். See, India is different than other countries, number one. Number two வந்து நம்ம டெவலப்பிங் கண்ட்ரி, எமர்ஜிங் கண்ட்ரி. இங்கே வந்து நாலு பர்சன்டேஜ் ஆத மக்கள் தான் வந்து இதுவரை மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பண்ணணும். அதனால் இந்தியாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் இந்தியாவுடைய க்ரோத் ஸ்டோரி ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மார்க்கெட் அல்லது பிஸ்னஸ் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் க்ரோத் ஆகிறதுங்கிறது வந்து it is inevitable, அது தவிர்க்க முடியாதது. அதை நீங்கள் நம்புறது நம்பாததும் உங்களுடைய விஷயம். இதே இது நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன போதும், அதுக்கு முன்னாடி சில பேர் சொன்ன போதும், எப்போதுமே யாருமே நம்பலை. இல்லை இல்லை இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நடக்காதுன்னு. அடுத்த பத்து வருஷத்தில் என்னாச்சு, இல்லை இல்லை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், இந்த பத்து வருஷம் நடக்காது. இப்போ சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த பத்து வருஷம் நடக்காதும்பாங்க. இன்னும் டென் இயர்ஸ் கழிச்சு வந்து கேட்டாலும் போன பத்து வருஷம் நடந்துருச்சுங்க, ஆனால் இந்த திருப்பி பத்து வருஷம் நடக்குமா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ வெரி வெரி சிம்பிள். எனக்கு வந்து ஸ்ட்ராங் ஒப்பீனியன் என்ன அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் அதோடைய க்ரோத், அதோடைய வளர்ச்சி லாஸ்ட் பத்து வருஷத்தை விட ஈக்குவல் ஆர் மோர்.
அதை விட கம்மி கிடையவே கிடையாது அப்படிங்கிறதுல எனக்கு வந்து பயங்கர பயங்கரமான ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒப்பீனியன் இருக்குது. இப்போ நீங்களும் அதே மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை பயங்கரமாக நாளைக்கு வந்து ஒன்றுமே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதே சமயத்தில் பாருங்கள், இது எல்லாத்தையும் மார்க்கெட் வராதுன்னு சொல்லக்கூடிய இதே ஆளுங்க ஐடியில் நம்ம மீட் பண்ணக்கூடிய எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஐடி வேலை எப்போ போகும்னே தெரியாது, பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இருபது வருஷம் ஹவுசிங் லோன் எடுக்கிறாங்க. எப்படி இருபது வருஷம் ஹவுசிங் லோன் எடுக்க முடியும்? உங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி இல்லை, ஜாப் நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் இருபது வருஷம் லோன் எடுத்துக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? அப்போ அவங்க வந்து சொல்கிறது ஒன்றா இருந்தால் கூட அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு உங்களால் கட் எப்போ நீங்கள் லோன் எடுப்பீங்க? இருபது வருஷம் லோன் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலேயும் நீங்கள் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி மேலேயும் கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் லோன் எடுப்பீங்களா இல்லையா? அல்லது எடுத்துருவீங்களா? எடுக்க மாட்டீங்க இல்லையா? அப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் ரொம்ப கான்ட்ராடிக்டரியாக இருக்குது. ஸோ இந்தியா வந்து as a growing economy next twenty thirty இயர்ஸ்க்கு க்ரோத் வந்து இன்டாக்ட். ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ் க்ரோத் எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது வந்து it's a no brainer. Only thing வந்து நீங்கள் அதை நம்பணும், அதுதான்.
ஓகே ஓகே ஸோ எல்லா கேள்விகளுக்கும் தெளிவாக விளக்கமாக பதில் சொன்னீங்க. Thank you so much for time sir.
நன்றிங்க.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.